ஹலோ கைஸ், ஐபிஎல் தொடர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குடைய நேற்றைய முன்தினம் நடைபெற்ற போட்டியில் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் அணிகள் மோதின. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா டாஸ் வென்ற மும்பை அணி பந்து வீச்சை தேர்வு செஞ்சுருந்தாங்க. முதலாவதாக களம் கண்ட SRH அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் நூற்றி எழுபத்தி மூணு ரன்களை குவிச்சிருந்தாங்க. அதிகபட்சமாக டிராவிஸ் ஹெட் நாற்பத்தெட்டு ரன்களையும் கேப்டன் பேட் கமின்ஸ் முப்பத்தைந்து ரன்களையும் குவிச்சிருந்தாங்க. மும்பை தரப்புலேருந்து பியூஷ் சாவ்லா மற்றும் கேப்டன் ஹார்திக் பாண்டியா தலா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தாங்க. பின்னர் நூற்றி எழுபத்தி நான்கு ரன்களை இலக்காக வச்சு களமிறங்கிய மும்பை இந்தியன்ஸ் அணி ஆரம்ப கட்டத்தில் ரோஹித் சர்மா நான்கு ரன்கள்லையும் இஷான் கிஷன் ஒன்பது ரன்கள்லையும் நமன் தீர் பூஜ்ஜியம் ரன்கள்லையும் விக்கெட்டுகளை பறிகொடுத்து மும்பை அணிக்கு அதிர்ச்சியை அளிச்சிருந்தாங்க. அதன் பிறகு சேர்ந்த சூரியகுமார் யாதவ் மற்றும் திலக் வர்மா சிறப்பாக விளையாடி அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்றிருந்தாங்க. ஒரு கட்டத்தில் முப்பத்தி ஒரு ரன்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை இழந்த மும்பை அணி அதன் பிறகு நூற்றி நாற்பத்தி மூணு ரன்களுக்கு விக்கெட் இழப்பின்றி விளையாடி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி அடைஞ்சிருந்தாங்க. அதிகபட்சமாக சூரியகுமார் யாதவ் நூற்றி இரண்டு ரன்களையும் திலக் வர்மா முப்பத்தி ஏழு ரன்களையும் குவிச்சிருந்தாங்க. சன்ரைஸ் அணி தரப்புல இருந்து captain Pat Cummins, Bhuvneshwar Kumar, Marco Jansen தலா ஒரு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டிக்கான ஆட்ட நாயகனாகவும் சூரியகுமார் யாதவ் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். மேலும் ஐபிஎல் வரலாற்றிலேயே மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக அதிக சதங்களை பதிவு செய்த வீரர் எனும் சாதனையை ரோஹித் சர்மாவோட சூரியகுமார் யாதவ் தற்போது பகிர்ந்திருக்காரு. இதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா இரண்டு சதங்களை மும்பை அணிக்காக பதிவு செஞ்சிருந்தார். இதை பார்த்தீங்கன்னா தற்போது சூரியகுமார் யாதவ் சமன் செஞ்சிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் தெரிஞ்சு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.